Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள், நாற்பது நாட்கள், நாற்பத்தி ஐந்து நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதில் வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதேமாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான துலாம் ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன்னா உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, களத்திராதிபதி. உங்களுக்கு களத்திரம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட வருமானமே நல்ல ஒரு ஸ்டாட்டிக்காக இருக்குது. இந்த ஸ்டாண்டர்ட் சொல்லுவாங்களா, அப்படி வந்துட்டு இருக்கு.
திருமணத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படியோ ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வந்து வேற. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு. எப்படின்னா சேர்க்கணும், பொருள் பொருள் இதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அது வரைக்கும் இந்த கட்டவிழ்த்து விட்ட காலை ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்திருக்கீங்க. கடனை பற்றி கவலை இல்லை, உடம்பை பற்றி கவலை இல்லை, எதுவுமே. ஆனால் ஒரு வாழ்க்கை துணை வந்தோடனே உங்களுக்கு எல்லாமே வந்துடுச்சு. இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போதே பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூணு, அற்புதம். சுவாதி ராகுவோட நட்சத்திரம், அதேமாரி பொண்ணு அந்த விசாகம் குருவோட நட்சத்திரம், சித்திரை செவ்வாயோட நட்சத்திரம். அற்புதமான துலாம் ராசி. எப்படின்னா நியாயவான்கள், நீதிமான்கள், கண்ணாடி மாதிரி, கண்ணாடியில் நம்ம பிம்பம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி துலாம் ராசி என்பர்கள். எப்படின்னா மற்றவங்க நம்ம எப்படி இருக்கோமோ மற்றவங்களும் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், நியாயமாக இருக்கணும், நேர்ந்து நீதி நேர்மை இதெல்லாம். அதுக்கு தான் அவங்களுக்கே ஒரு பாட்டு உண்டு, என்னென்னா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. அந்த மாதிரி நெஞ்சம் நேர்மை அப்படி இருக்கணும். அந்த மாதிரி அப்படி சப்போஸ் அவங்க எதிர்ப்பாளினர் அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்கள விட்டு விலகிடுவீங்களே தவிர அவங்கக்கிட்ட அனாவசியமான தர்க்கம் பண்ணி அவங்கள திருத்தணும் அப்படிலாம் நினைக்க மாட்டீங்க. எனக்கு என்ன, அவன் கர்மா அவன் அனுபவிக்கிறான், நமக்கு என்ன ஐயா அப்படின்னு சொல்லி விலகக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு. அந்த வகையில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தார்னா ஜென்மராசியில் இருந்தார். ஜென்மராசியிலேருந்து நிறைய குழப்பத்தை கொடுத்தார். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஆனால் மருத்துவ செலவுகள் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒன்று இல்லையா, அவங்க அம்மா அப்பாவுக்கு செலவு பண்ணீங்க, இல்லைன்னா உங்களோட வாழ்க்கை துணைக்கு செலவு பண்ணீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே இருந்திருக்கு, ஏதோ பண்ணிகிட்டு இருக்கீங்க. டென்ஷன் டென்ஷன், உத்தியோகத்துலேயும் வேலை பளு, தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்க. அது சரி, அதுக்கு உண்டான ஒரு ஊதியம் வந்துதா பரவாயில்லை. ஏன்னா மங்களக்காரகன் ஏ ஜென்மராசியில் இருந்தால் எங்கே நேரம் பார்ப்பார்னா ஏழாம் பறவை ஏழாம் இடத்தை தான் பார்ப்பார். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை ரொம்ப உடம்பு கொஞ்சம் அப்படி இப்படி ப்ளஸ் ஆர் மைனஸில் இருந்தது. அந்த வகையில் இப்போ ஜென்மராசியை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துலேருந்து ஆட்சி அமைக்கிறார். குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார், ஐந்தாம் பார்வை. குருமங்கள யோகத்தை பரிபூர்ணமாக கொடுக்க போறார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா புடிச்சுக்கணும். இவ்வளவு காலகட்டங்களில் நீங்கள் பிரச்சனைகளை சமாளிச்சிங்க, ச சந்திச்சிங்க, அதெல்லாம் வேற. முன்னேற்றம் இல்லை, பின்னேற்றம், அது இது நான் ஒன்றுமே அனுபவிக்கலை அப்படின்னு புலம்பின காலமெல்லாம் போச்சு. இப்போ நல்ல கிரகம் வந்து அங்கே உட்காந்து உங்களுக்கு சில வேலைகளை கொடுக்க போகிறதுங்கும் போது நீங்கள் பிடிச்சிக்கிட்டு அப்படியே உயர்வு அடையணும். அதுக்காக தான் இது பாடுபட்டு நம்ம சொல்கிறோம்.
அப்போ இதை நீங்கள் பிடிச்சிக்கணும். எப்படின்னா இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி அமைக்கிறார். அவரோட சொந்த வீடு, சொந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு குருவோட பார்வையை வாங்குறார். குரு மங்கள யோகத்தை கொடுக்குறார். கல்யாணமாகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கேட்டிருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தனவரவு தாராளமாக கிடைக்கும். எப்படி? நீங்கள் உழைச்சா, உழைக்காம காசு வரணும் அப்படின்னு பார்த்தா அது ஒன்றுமே சொல்ல முடியாது. கரெக்டா? உழைச்சாலே இப்போ காசு வர மாட்டேங்கிறது. கடுமையாக உழைச்சாலே காசு வர மாட்டேங்குது. உழைக்கலே என்ன அப்புறம் எப்படி காசு கிடைக்கும்? உழைக்கணும், உழைப்பை மட்டும் நம்பணும், கண்டிப்பாக பணம் வரவு வரும். சரியா? அதுமாதிரி இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்களாம் பாருங்கள், நான் நிறைய தடவை பா கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். எப்படின்னா ரெண்டு ரெண்டரை மணிக்கெலாம் ஆட்டோ எடுத்துன்னு போகிறாங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு பிக்கப்புக்கு. சில பேர் வந்து இந்த மார்க்கெட்டுக்கெலாம் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்து போட்டு அதெல்லாம் வந்து அப்போ ரெண்டு ரெண்டரைக்கெலாம் அவங்க அந்த வண்டி எடுக்கிறாங்கன்னா அவங்க எப்போ எழுந்துருப்பாங்க, அப்போ எழுந்து ரெடியாகி ஃப்ரெஷ்ஷாகி அவங்க வந்து அந்த வண்டி எடுத்துக்கிட்டு போகிறாங்கன்னா அது எப்பேற்பட்ட ஒரு உழைப்பு பாருங்க. அப்போ அந்த மாதிரி உழைக்கிறவங்களுக்குலாம் இந்த இந்த செவ்வாய் பகவான் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பார். வாய்ப்பை கொடுக்கும்போது ஒரு வரவு தாராளமாக வரும். அந்த வரவை சேர்த்து வைங்கன்னு தான் சொல்கிறேன். அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு எப்போவுமே இந்த அனாவசியமான செலவு ரொம்ப பிடிக்கும். அவசியமான செலவோட அனாவசியமான செலவு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நிறைய பேர் கடனில் மாட்டிக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாதிபதி சுக்கிர பகவான். ஆக இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்துன்னு உங்களுக்கு ஓரளவுக்கு உயர்வுகளை கொடுத்தாரு. இப்போ பத்தாம் இடத்துக்கு வந்துட்டார். அதிசாரமாக வந்து தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். எல்லாரும் நினைக்கிறாங்க மாற்றத்தை கொடுப்பார், தொழில் போயிடும், நசிச்சிடும், குரு வந்து பார்த்துட்டார், பத்தாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா அவ்வளோதான் அப்படின்னு. கிடையாதுங்க. பத்தாம் இடத்துல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், ஏற்றத்தை கொடுப்பார், உத்தியோகத்தில் ஒரு வேலை பளுவை கொடுப்பார். வேலையை செய்யுங்க. வேலையை செஞ்சால் அதுக்கு உண்டான உயர்வுகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல ஏன் வேலை பார்க்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள்? ஒரு ஒன்றுமே கிடையாது. சம்பளம் ஒருத்தர் வந்து சொன்னாங்க என்கிட்ட, நான் சம்பளமே வாங்க முடியல, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றரை வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பைத்தியத்தை நம்ம எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஒன்றரை வருஷமாக சம்பளம் ஒருத்தன் கொடுக்கலன்னா அவங்ககிட்டயே ஒருத்தன் வேலை பார்க்குறான்னா அவன் எப்பேற்பட்ட புத்திசாலி சொல்லுங்க. அட்லீஸ்ட் பாதி பாதி சம்பளம் கொடுக்குறாரு அப்படின்னாலும் பரவாயில்லை, ஏதோ சரி கைக்கு இங்கே இதுங்க சரியாயிடுச்சு அப்படின்னு. காசே கொடுக்காம சம்பளமே வாங்காமல் ஒன்றரை வருஷமாக அவன் வேலை செய்கிறான்னா அவன் அதிபுத்திசாலி. அந்த மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கிடைக்கிற வாய்ப்புகள் எல்லாம் பிடிச்சிக்கணும். அப்போ தனவரவு தாராளமாக கிடைக்கும். வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. ஏன்னா குருமங்கள யோகம் பரிபூர்ணமாக கிடைக்கிறது.
இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். மூன்று ஆறு குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த இடத்துல முயற்சிகள் சாதகமாகும், கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். அதுமாரி உத்தியோகத்தில் ஒரு பவர் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு பதவி உயர்வு அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அது என்ன சொல்லுவா அட்வான்ஸ் அரியர்ஸ் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக கடன் சுமை கண்டிப்பாக குறையும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காயிடுத்தினாலே கடன் சுமை குறைஞ்சிரும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். நாலு ஐந்து குடை அதிபதி சனீஸ்வர பகவான் அனுஷ நட்சத்திர காலில் வரார். இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் ஆடை ஆபரணம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சில பேருக்கு உண்டாகும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த அட்லீஸ்ட்டு ஏதாவது ஒரு சொத்து வாங்கி போட்டுடலாம், ஒரு மனை வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு திட்டம் போடுறதையும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். உறவினர்கள் இந்த நேரத்தில் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க உங்களுக்கு. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதேமாரி ஆன்மீக பயணங்கள் திடீர்னு உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்கள் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர கலவர தந்தையார் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் காத்திருக்குங்க இந்த காலகட்டத்தில். அதேமாரி எதிர்பாராத ஒரு பயணம் கண்டிப்பாக அமையும். அது ஆன்மீக விஷயமாக இருக்கட்டும், உத்தியோகம் விஷயமாக இருக்கட்டும், இல்லைன்னா தொழில் வியாபாரம் விஷயமா இருக்கட்டும், கண்டிப்பாக ஒரு எதிர்பாராத ஒரு பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக அருமையாக கன கச்சிதமாக அந்த கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணணும், தினம்தோறும் பாராயணம் பண்ணணும். இந்த துதிப்போர்க்கு வெல்வினைப்போம் கண்டிப்பாக ஆரம்பம் நீங்கள் படிக்கணும். படிச்சிங்கனாலே ரொம்ப விசேஷம். அதே முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நியாயங்கள் வெற்றி அடையும். உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் வெற்றி அடையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே இந்த செவ்வாய் பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் களத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து குருவின் ஐந்தாம் பார்வையை பெற்று குருமங்கள யோகத்தை பரிபூரணமாக உங்களுக்கு வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.